சம்போ மகாம் தேவா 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 தேவா.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகாம் தேவா தாமோசராம் சிவா சந்திரகலாம் தரா
சந்திரகலா தரா
சந்திரகலாம் தரா சர்வம் நீயே தேவாம் அன்பாக ஏன் என்றும் முன் பொற்பாதம் பணிந்திருக்க நீ எனக்கு வரம் தருவாய் தேவா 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 தேவா.
அருள்வார்
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சக்தியாய நமக. கலியுகத்தின் பெருமர்கள் போராட்டங்கள் அவ்வப்போது புதுமையல்ல என்பதற்கு எடுத்துக்காட்டாக சூரன், தாரங்கன், சிங்கமுகன், அஜமுகை என்று சொல்லப்பட்ட அசுரர்கள் உருவாகி இந்த அசுரர்கள் அனைவரும் தேவர்களாம் ஹிம்சித்திருக்கின்றார்கள்.
ஏய்
தேவர்கள் அனைவரும் என் தந்தை சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். என் தந்தையோ சூரவதனுடைய ஆணவத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக நெற்றிக்கண்ணை திறந்தார். 6 அக்கினிப்பொறிகள் உருவாகி 6 அக்கினிப்பொறிகளும் வாயு தாங்க முடியாமல் கங்கையில் விழ செய்தார்கள். கங்கையும் தாங்க முடியாமல் சரவண பொய்கள் விழ அந்த சரவண பொய்களை 6 தீப்பொறிகளும்.
என்ன தம்பி?
தம்பி, இந்த அந்த அண்ணன் கூப்பிடுங்க தம்பி.
ஹலோ ஹலோ, இப்போதான் ஏன் மைக்கு வேலை செய்யும். Hello hello,
Hello hello
அந்த மைக்கு போங்க, அந்த மைக்கு போங்க,
ஹலோ,
அந்த மைக்கு போங்க.
Hello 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 hello. ஆறு அக்கடிப்பறைகளும் சரவண பைகளும் விலக தாமரை மலர்களாக மாறி கார்த்தை பெண்களால் அமுத பால் உண்டு வளர்ந்து வரும் வேளையிலே என் தாய் ஆதிபராசக்தி அரவணைத்து அருவம் உருவமாகி அனாதாயை பலவ ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளமுதல் மேனியாகி கருணை குறுமுகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தான் உலகமைய என்னுள் பொன்மொழி கிளங்க கிரியாசக்தி இச்சாசக்தி ஞானாசக்தி என்று ஞானவேல் பெற்று சூரனை இருகுலாக பிளந்தேன். ஒரு பக்கம் சேவல் கொடியாகவும் மற்றொரு பக்கம் மயிலாகவும் மாறி கிரியாசக்தி என்ற தெய்வ யானையை மனமுடித்து இச்சாசக்தி என்ற சுந்தரவலை மனமுடிப்பதற்காக கழுகாசலத்திலே கழுகாசல கந்தனாகவும் சிவமைந்தராகவும் காட்சியளித்து வரக்கூடிய பக்தர்கள் அவர் வாழ்த்து கொண்டிருக்கும் நல்வேளையிலே எல்லா வல்ல என் தந்தை சிவபெருமானை வணங்கி நாடு வாழ்க, நாட்டு மக்கள் வாழ்க, நோய் நொடியில்லாமல் சகல செல்வத்தோடு இந்த ஆயுளோடு அருட்செல்வம் பொருள் செல்வத்தோடு வாழ வேண்டும் வளர வேண்டும் என்பதற்காக என் தந்தை சிவபெருமானை வணங்கி வணிக்க செல்வோம், நாரதரை கவனிப்போம் அப்படின்னுக்காக. ஹலோ ஹலோ. பித்தா பிறை சூடி
பெருமானே அருளாளா
எத்தால் மறவாமல்
நினைக்கின்றேன் மனத்துணை
வைத்தால் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள்
தான் எனக்கு இனி அல்லேல் எனலாமே.
ஆளாயினி அல்லே எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இறைவா இறைவா.
பக்தி பெருக்கில் எந்த ஊன் உருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிருக.
பக்தி பெருக்கில் ஓடுருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
எல்லாம் திரண்டு சிவன் பெருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்த சந்ததியே உந்தன் அடிபணியே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சத்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சேவித்த கரங்களுக்கு சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
பெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே,
என்னை நல்லூர் உறையும் அருட்கடலே,
பெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து எம்மை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
பரம்பொருளே இறைவா,
உன்னை சேவித்த கரங்கள் இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா.
இறைவா சிவாயம். ஓம் நம சிவாயம். நாரதர் வருகின்றார். அவருடைய கானம் கேட்கின்றது. அவருடைய வருகை நல்வரவாக ஆக வேண்டும். வருக வருக என்பது.
முருகா
சக்தி சிவகாமி தன்மகனே முருகா தரணி புகழ் அமரம் சர்வரட்டகா வர வேண்டும் மயில் மீதில்
வர வேண்டும் மயில் மீதிலே,
பலதாய நிறமேறிலே வர வேண்டும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றி மூத்த குடி பிறந்த தமிழ் இனத் தலைவா தங்கமயிலேறி தரணிங்க போல் மணக்க தனக்கு தானே என தனிபெரும் சுடரான தனியமிழ் வேளா கழுகாசல கந்தா அடியே நாரத மனுஷன்.
வருக வருக ஐயனே, கழகத்தின் பேரால் உலகத்திற்கு பெருமை சேர்த்த நாரத மகரிஷி வருக.
நன்றி முருகா,
வருகளுடைய நாரத வருகை நல்வரவாக ஆக வேண்டும் என்றுக்காக தாங்களுக்கு வரவேற்பு.
நன்றி முருகா, நன்றி முருகா.
வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே வாரும் தவ வீணாகான பிரியரே பிரியரே.
வீணா கான பிரியரே வாரும் வாரும் வீணா கான பிரியரே பிரியரே.
திரிலோக சஞ்சாரியே தேவர் கோபகாரியே,
லோக சஞ்சாரிய தேவர் குவகாரியே
வீலோக சஞ்சாரிய தேவர் கோபகாரியை அது கயமைஜனனும் அழகும் சபபாரிய வீணா
அழகு சபபதி வீணாகான பிரியர், வீணாகான பிரியரே.
வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே பிரியரே. நீரும் எங்கு தண்டி நேராக ஏதோ கண்டி,
நீரும் எங்கெங்கு சென்று நேராய தேது கண்டே
நீரும் எங்கு சென்றேன் நேராக ஏதோ கண்டி நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் எடுத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் எடுக்க வீணா கான பிரியரே வாரும் தவ வீணா கான பிரியரே.
கணத்தில் எடுத்து வாரும் வீணாகான
பாருங்க ஐயா, வந்திருக்கும் நோக்கம் ஐயா.
கனி கண்டு வந்தேன் முருகா. மகத்துவத்தை கூறுகிறேன் கேளுங்கள்.
கூறுங்கள் கூறுங்கள்.
மாங்கனிக்கும் தேன்கதாலி வங்கனிக்கும் மேனி நீக்கும், மாகனிக்கும் தேன்கதாலி வங்கனிக்கும் மேனி நிற்கும் பூங்கனியை கண்டுமான பூரித்தேன் ஐயா முருகா முருகா. அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் ஐயா. மா வாழைப்பழா மூன்று கண்ணீரை மேலான கண்ணி
ஆகா, மாங்கலிக்கும் தென்கதல் சாக்கமில்ல முடியே
தாய்க்குமென்ன முனியே
மார்க்கத்தில் கண்ட வருகிற மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கண்ணீதனக்கே முற்ற
ஆர்கதில் கள்ள கணேசனுக்கே ஒற்ற
சாக்கமில்ல முனியே முனியே முனி.
சுவை தரும் தேன் தனியே, அது சுவை தரும் தேன் தனியே. நூற்று முழுதையை குழலுக்கெல்லாம் சுவை தரும் தேன் தனியே தனியே தனி.
நாரத மகர்ஷி.
அருமையான இசையமைப்பாளர்கள், மிக மிக சிறந்த ஒளிபெருக்கி நிலையத்தார்கள், அதை விட மிக சிறந்த ரசிக பிரமுகர்கள்.
சரி, ஆமா, கண்டிப்பா.
முருகா, நாங்கள் இனிமையாக, தாங்கள் இனிமையாக, மேலும் இனிமையாக பாடுவீர்கள் என்பது உலகமறிந்த விஷயம். இசைக்கலைஞர்களோடு ஒளிபெருக்கி நிலையத்தாரோடு அனைத்து ரசிக பெருமக்களையும் தாங்கள் கானமலையிலே நனைய செய்வனவருக்காக வள்ளியை பார்த்து வேடுவராக செல்ல வேண்டும், மான்குட்டியை தேடி வந்து கூற வேண்டும், திருமணம் முடித்து எங்களுக்கெல்லாம் திருக்காட்சி தர வேண்டும் முருகா.
நாரத மகர்ஷி வள்ளி காண வேண்டும் வந்திருக்கிறீர்கள். ஒரு நொடி பொழுது இப்படி செல்லலாமா?
மும்மாலை கொண்டு வருவேன், வேடுவராக செல்ல வேண்டும் முருகா.
வேடராக சென்று வினோதங்கள் பலபுரிந்து அன்னபோல அழைத்து வருகின்றேன். பாமாலை பாடி பூமாலையோடு வரக்கூடிய உங்களுக்கு இந்த அகில உலகம் போற்றக்கூடிய பொன்மாலை வருகின்றேன்.
நன்றி முருகா, நன்றி முருகா, நன்றி. வாருங்கள் வாருங்கள்.
ஓகே.
ஆச்சு முடிச்சிட்டீங்களா? போதுமா?